Namakkal மாவட்டம் பள்ளிபாளையத்தில் சிறுநீரக விற்பனை குறித்து ஏற்கனவே புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என திமுக கவுன்சிலர் குற்றம் சாட்டியுள்ளார். பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் பகுதியில் விசைத்தறி தொழிலாளர்களின் வறுமையை பயன்படுத்தி சிறுநீரகம் விற்பனை செய்யப்படும் அதிர்ச்சி தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு சில இடைத்தரகர்கள் தனியார் மருத்துவமனைகளில் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுக்கொண்டு விசைத்தறி தொழிலாளர்களின் சிறுநீரகத்தை விற்பதாக செய்திகள் வெளியாகின. இதுகுறித்து கடந்த ஆண்டே தமிழக அரசின் தனிப்பிரிவிற்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பள்ளிபாளையம் காவல் நிலையத்திலும் புகார் தெரிவித்ததாகவும் இருப்பினும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் திமுக கவுன்சிலர் பாலசுப்ரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு வருடங்களுக்கு முன்பு முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் புகார் மனு அளித்திருந்தேன். இந்த கிட்னி சம்பந்தமாக பக்கத்தில் அருகாமையில் நடந்தது. அதை வந்து அந்த ஒரு நாலு நாளைக்கு வந்து காவல்துறையினர் வந்து ஒரு பரபரப்பு காமிக்கிறாங்க. டிஎஸ்பி விசாரணை பண்ணார். அப்போ எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. விசைத்தறி இது தொழில் வந்து நம்ம நலிவு நலிவடைந்து விட்டது. அதனால் வந்து அவங்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிர்க்கிறாங்க. அந்த வறுமையை பயன்படுத்தி கரெக்டாக அவங்க மேல் இவங்களுக்கு மேலே ஒரு இடைத்தரகர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஜாயின் பண்ணிடுறாங்க.
இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள போலீசார் புகார் அடிப்படையில் இடைத்தரகர் ஆனந்தன் மற்றும் தொடர்புடைய புரோக்கர்களை தேடும் பணிகள் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தனர். இதனிடையே அன்னை சத்யாநகர் குடியிருப்பில் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ராஜ்மோகன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது இடைத்தரகராக செயல்பட்ட ஆனந்தன் என்பவர் விசைத்தறி தொழிலாளர்களை பெரம்பலூர் மற்றும் திருச்சி, கொச்சி உள்ளிட்ட இடங்களில் செயல்படும் பிரபல தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது தெரியவந்தது. மேலும் ஆனந்தன் திமுகவை சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது.